திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அருகேயுள்ள நம்பர் ஒன் டோல்கேட் பகுதியில் போக்குவரத்து காவலர் ஒருவர் பணியில் இருந்தார். அப்போது, சேலத்திலிருந்து டால்மியாபுரம் நோக்கி சென்ற லாரி மீது எதிர்பாராத விதமாக இருசக்கர வாகனத்தின் சமையல் எரிவாயு டெலிவரி செய்யும் ஒருவர் மோதி, இருசக்கர வாகன ஓட்டி நிலை தடுமாறி கீழே விழுந்தார். இதனையடுத்து, அப்பகுதியில் பணியில் இருந்த காவலர் அரசு, அவர்களை மீட்டு போக்குவரத்தை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அப்போது, அவ்வழியாக வந்த பாலக்கரை பகுதியைச் சேர்ந்த கிரிஜா என்கின்ற பெண் யூடியூபர், அங்கு நடந்தவற்றை வீடியோ எடுத்து போலீசாரிடம் பிரச்னை செய்துள்ளார். அதை தட்டிக் கேட்ட காவலரிடம், நான் ஒரு செய்தியாளர் எனவும், நான் ஒரு வழக்கறிஞர் எனவும் நீங்கள் என்ன செய்ய முடியும் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். மேலும், அந்த காவலரை தகாத வார்த்தைகளில் கடுமையாக திட்டியதாகவும் சொல்லப்படுகிறது. இச்சம்பவம் குறித்து காவலர் அரசு கொள்ளிடம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அப்புகாரில், பணியில் இருந்த என்னை பணியாற்ற விடாமல் தடுக்கப்பட்டுள்ளது என்பதாகவும், தகாத வார்த்தைகளில் திட்டியதாகவும், அருகிலிருந்த பூக்கடையில் நிழலுக்காக அமைக்கப்பட்டிருந்த குடையை எடுத்து என்னை தாக்க முற்பட்டதாகவும், மிரட்டியது என்பதாகவும் தெரிவித்திருந்தார். அந்த புகாரின் அடிப்படையில் கொள்ளிடம் போலீசார் அப்பெண் மீது வழக்குப்பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். கிரிஜா என்ற அந்த பெண் கடந்த ஆண்டு காந்தி மார்க்கெட் காவல் நிலைய காவல் ஆய்வாளராக பணியாற்றிய சுகுமார் மீது ஆட்சியரிடம் பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக புகாரளித்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவர் அப்படி திருச்சி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்ததன் அடிப்படையில் காந்தி மார்க்கெட் காவல் ஆய்வாளர் சுகுமார் பணியிட மாற்றமும் செய்யப்பட்டார். மேலும் பல்வேறு இடங்களில் சென்று நான் ஒரு பத்திரிகையாளர் எனவும் வழக்கறிஞர் எனவும் கூறி இப்பெண் பலருக்கும் தொந்தரவு கொடுத்து வருவதாக போலீசார் இவர் மீது குற்றம் சாட்டுகின்றனர். போலீசாரை மிரட்டிய வழக்கில் பெண் யூடியூபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் திருச்சியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.